ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கண்களுக்கு தெரியாத ஒன்றை அடையாளம் காட்டப் போகிறேன். மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கு தெளிவான விடையை கொடுக்கப் போகிறேன். என்ன நடக்குமோ, யாரிடம் வாழப் போகிறேனோ என்று இருக்கும் உன் கேள்விக்கு விடை கொடுக்க வந்துள்ளேன். உன் மனதில் இருக்கும் கலக்கங்கள் அத்தனையும் எனக்கு தெரியும். என்னிடம் கேட்க வேண்டும் என்று நினைக்கும் உன் கேள்விகளும் உனக்கு புரியும். வாய் விட்டுத்தான் என்னிடத்தில் நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை குழந்தையே. நீ மனதளவில் நினைத்தாலே போதும், உன் அம்மா அதை தெரிந்து கொள்வேன். என் பிள்ளை என்னிடம் கேட்டதும் கேட்கவும் என்று நான் காத்திருக்க மாட்டேன். என் குழந்தையே, எது எது எப்பொழுது நடக்க வேண்டும் என்று காலங்கள் இருக்கிறது அல்லவா? அவசரப்பட்டு எதை பெற்றுக்கொண்டாலும் அது நிலையில்லாமல் தான் போகும். அவசரம் என்பது யாருக்கும் வாழ்வில் வரக்கூடாது. அது வந்தாலே நிலையில்லாமல் அத்தனையும் வருத்தங்கள் தான் மிச்சமாகும். நான் சொல்வதை மட்டும் இப்பொழுது கவனமாக கேட்டு நான் சொல்ல போகும் பெயரை ஒரு முறை என்னோடு சேர்த்து சொல்வாயா? தாயார் தயார்தானே? என் குழந்தையே, உன் குழப்பங்கள் தான் என்ன? ஏனேன் வாழ்க்கை இப்படி நின்று இடத்தில் நின்று போனது போல நான் உணர்கிறேன். என் வாழ்க்கை என் கண் முன்னால் இருக்கும் இவர்களைப் போல மாறாதா? எப்படி சந்தோஷமான வாழ்க்கையை பெற்று நிம்மதியான நினைத்த உறவோடு வாழ்ந்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட தருணங்கள் எல்லாம் என் தலையெழுத்தை எழுதப்படவில்லை என்று கண்ணீரோடு நீ இருக்கிறாய். காரணத்தை சொல்கிறேன், கேள். காலம் கடந்து கொண்டிருக்கிறது என்றாலே உனக்கானது அழகாக தயாராகி வருகிறது என்று நினைத்துக்கொள். நடக்கும் எதுவாக இருந்தாலும் அது நல்லதுக்காகத்தான் என்று நீ நினைத்து கொண்டாலே எந்த ஒரு இழப்போ எந்த ஒரு தோல்வியோ உனக்கு வராது என்பது நிச்சயம். எல்லாமே உன் மனதில்தான் இருக்கிறது. தோல்வி என்று துவண்டு போவதும் தோல்வியை வெற்றி படிக்கட்டாக நினைத்து ஏறி செல்வதும் உன் மனதை பொறுத்து தான் இருக்கிறது. உன் மனதை உன் கட்டுப்பாட்டில் நீ வைத்து கொண்டாலே அனைத்திலும் நீ இன்று சுலபமாக வெற்றி அடைந்து விடலாம். இது தெரியாமல் தான் பல பேரும் இங்கு வேதனை என்று தலையில் கை கட்டி கொண்டு அமர்ந்து விடுகிறார்கள். இந்த நிலை என் குழந்தைகளுக்கு வரக்கூடாது என்று தான் ஒவ்வொரு முறையும் சொல்வேன். துவண்டு போகாதே, தோல்வி வெற்றி படிக்கட்டாக மாறும் என்று. இன்றும் உனக்கு அதை தான் சொல்கிறேன். இன்று வேண்டுமானால் உன் வாழ்க்கை ஒரு பிடிப்பு இல்லாமல் எதற்காக வாழ்கிறேன் என்ற நிலை உனக்கு இருந்தாலும் எதிர்காலம் உனக்கு அமோகமாகத்தான் இருக்கிறது.
வாழ்வில் உன்னை போல வாழ வேண்டும் என்று பலரும் ஆசைப்படும் வண்ணம்தான் உன் வாழ்க்கை இருக்கப் போகிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை பெற்றுத்தான் நீ வாழப்போகிறாய் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நம்பிக்கை உனக்கு பலரும் வெற்றி அளித்து கொடுக்கும். நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை என்பது உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை இல்லை என்றாலே வாழ்க்கையில் செழிப்பு இருக்காது. அந்த நம்பிக்கையும் யார் யார் மீது வைப்பது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவடையாத மனதை கொண்டு கட்டாயம் வாழ்வில் வெற்றியடைய முடியாது. இதுதான் உன் அம்மாவின் தீர்ப்பு. இப்பொழுது சொல்கிறேன், உன் எதிர்கால துணையின் பெயரை தெரிந்து கொள்ள ஆசைப்படும் உன்னிடத்தில் நான் சொல்கிறேன். அது யார் என்று நான் சொல்லிய பிறகு உன் எதிர்காலத்தில் உன்னோடு வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் அந்த பெயரை ஒரு முறை உச்சரிப்பாயா? நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் அந்த நபரோடு தான் உன் வாழ்க்கை அமையப் போகிறது என்று உன் அம்மா என் மீது சத்தியம் செய்து கொடுக்கிறேன். நீ ஆசைப்படும் அந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கையை உனக்கு நான் தந்துவிட்டேன். நீ ஆசைப்படும் அந்த நபரை நீ கரம் கோர்க்கப் போகிறாய். சந்தோஷத்துடன் இரு. ஒரு முறை நீ நேசிக்கும் உறவின் பெயரை உச்சரித்துவிடு. அதை என் செவிகளால் நான் கேட்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. பயமோ நடுக்கமோ கலக்கமோ கண்ணீரோ இல்லாமல் எதிர்காலத்திற்காக நீ சுறுசுறுப்பாடு சுறுசுறுப்போடு பயப்படாமல் காத்திரு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.